எல்லாருக்கும் வணக்கம். மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய நான் பண்ணுற படங்களுக்கு போயிருக்கேன். முதல் முறையாக ஒரு பூஜைக்குன்னு வர்றது மாப்பிள்ளை படத்துக்காக தான். நான் வெளியில் எங்கேயும் போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பூஜைக்குன்னு வர்றது. உண்மையிலே இந்த படத்துக்கு எனக்கும் அவர் சொன்ன மாதிரி என்ன தொடர்புனா பிரஜன் மட்டும்தான். ஸோ வந்து நீண்டகால நண்பர், ரொம்ப தங்கமான மனுஷர். ஃபோன் பண்ணி மாப்பிள்ளை நாளைக்கு எனக்கு படம் பூஜை அப்படின்னு சொன்னேன். ஓகே மாப்பிள்ளை நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன்னா அவரோட அன்பும் அவரோட நடிப்பும் தான். ஏன்னா நிறையா நான் பார்த்துருக்கேன், பிரஜன் படம் எல்லாமே பார்த்துருக்கேன். உண்மையாக அந்த ஒரு படத்துக்கு ஒரு உழைப்பார். ஸோ அவரோட படம் இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையணும் கடவுளை வேண்டிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பூஜையில் நான் கலந்துக்கிட்டு வந்து. டெக்னீஷியன் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Thank you. ஐயா உங்கள் பக்கத்தில் வந்து பேசவே முடியல. நன்றி, வணக்கம்.
நான் இந்த இல்லை அது இந்த இது முடிச்சுட்டு கடைசியாக கேட்டுக்கலாம், டைவர்ட் ஆயிரும் ஒரே நிமிஷம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் நம்ம பிரஜனோட அழைப்பை ஏற்று வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணுறது வந்து மயு தேவா. நிச்சயமாக ஒரு நல்ல படமாக வருங்கிறது அந்த ஃபஸ்ட் லுக் பார்க்கும்போது தெரியுது. நிச்சயமாக நம்ம பொன்வண்ணன் சார் சொன்ன மாதிரி இந்த பரணி ஸ்டுடியோட வைப்ரேஷன் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இந்த படத்தில் வேலை பார்த்த அத்தனை பேருக்கும் நல்ல பேரும் புகழும் கொடுக்கணுன்ட்டு எல்லாம் இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. இந்த படத்தோட வெற்றி விழாவுக்கு என்னை கூப்பிடுங்க. டெஃபினட்டாக இது மாதிரி வந்து எல்லாரையும் பார்க்கணும், சந்தோஷமாக இருக்குது. அடுத்து யாரு வாங்க.
தேனப்பன் வந்து இப்போ வந்து நடிக்கிற படங்கள் அத்தனையும் வந்து பெரிய அளவில் கலெக்ட் ஆகுதுன்னு தான் எல்லாரும் சொல்லிக்கிறாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, பெரிய
அதனால தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். மிக முக்கியமான கேரக்டராக தேனப்பனை கமிட் பண்ணியிருக்கேன் இருக்குல்ல.
இல்லை, இருக்கு சார், இருக்கு சார், இருக்கு சார். நான் இன்னும் பேசல பேசல
ஏன்னா ஒரு வெற்றி படமா அமையணும்னா ஒரு வெற்றி பட நாயகனா இருக்காரு.
அப்படிலாம் இல்லை, வெற்றி படத்தில் நான் இருக்கேன், அவ்வளோதான்.
அதெல்லாம் இல்லை, நான் பார்க்குற படத்துல எல்லாம் நீ இருக்க, எல்லா படமும் வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
சார். இப்போ ஜெயிலர் 2 ஷூட்டிங் தான் வந்திருக்காரு.
எனக்கு என்னுடைய ஆரம்ப கால நண்பர் அவரு. ஆனால் சந்தோஷமா இருக்குல்ல தேனு, தயாரிப்பாளர் தயாரிப்பு.
டெஃபினட்டாக நான் நடிகனாகவும் நினச்சி கூட பார்க்கல, இப்போ ஃபுல் டைம் நடிகர் ஆகிட்டேன்.
சரி, சிறப்பு.